அந்த எதிர்பார்ப்பு இடை குறிப்பாக இடைநிலை ஆசிரியர்கள் ரொம்ப அதிக பேர், பட்டதாரி ஆசிரியர்களோட கோரிக்கை தான் ரொம்ப அதிகமாக இருக்கே தவிர இடைநிலை ஆசிரியர்களோட பேச்சு வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்குது. இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் வந்து அதிகமாக நிரப்பணும். அவர்களுடைய எண்ணிக்கை தான் மாணவர்களுடைய இடைநிலை ஆசிரியரோட தேவை தான் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர்கள் தான் அதிகமாக மாணவர்கள் சேர்ந்துருப்பாங்க அப்படிங்கிற ஒரு இது சிந்தனை இருக்குது. அவர்கள் தான் அதிகமாக சேர்ந்துருப்பாங்க, சரிங்களா? ஏற்கனவே அதாவது இடைநிலை ஆசிரியர் பற்றின ஒரு பேச்சுக்கள் அதிகமாக இடம்பெயர்றதில்லை. பட்டதாரி ஆசிரியர்களோட கோரிக்கை தான் அதிகமாக இருக்குது. இடைநிலை ஆசிரியர்களுக்கு வந்து வலுவான குரல் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும், சரிங்களா? அடுத்ததாக கண்டிப்பாக இடைநிலை ஆசிரியர்கள் வந்து நிறைய பேர், இரு முப்பதாயிரம் பேர் பக்கம் தொண்ணூறு அதாவது டெட்டு பாஸ் பண்ணி வச்சுருக்குறாங்க. அவர்களுக்கு வந்து பணியிடம் அதிகமாக அரசு கொடுக்கணும். இன்னொரு மிக முக்கியமான விஷயம் நண்பர்களுக்கு சொல்ல வருது, நான் வீடியோ போடுறேன்னா என்னுடைய தனிப்பட்ட கருத்து, என்னுடைய பேச்சுரிமை, என்னுடைய கருத்துரிமை, நீ என்னைய வந்து வீடியோ போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது, சரிங்களா? நான் வந்து தவறுதலாக வந்து வீடியோ போடல, சரிங்களா? சொல்லப்போனால் ம நான் சாமியாருங்க மாதிரி வீடு போ வீடியோ போடல, சரிங்களா? கல்வி வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட வீடியோ போடுறேன். ஒரு முட்டாள்தனமான ஒரு பேச்சு, என்னுடைய கருத்துரிமையை பேச்சுரிமையை நான் வந்து வீடியோ போடுறது, இதை பற்றி ஒரு புகார் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறது எவ்வளோ ஒரு முட்டாள்தனம். குரங்கு பொம்மையாக வச்செல்லாம் வீடியோ போட்டுருக்குறாங்க, உங்களுக்கு தெரியுமா? டெட்டு டெட்டு பாஸ் பண்ணவங்களை வச்சு அவர்களுடைய ஃபீலிங் என்னன்ட்டு குரங்கு பொம்மையை வச்செல்லாம் வீடியோ போட்டிருக்குறாங்க. அதனால் நண்பர்களை, தோழர்களை, நானும் பல்வேறு தேர்வு எழுதி வெற்றி பெற்று பாதிக்கப்பட்டவனும் கூட, பல தோல்விகளை தேர்வு எழுதி சந்தித்தவனும் கூட, தோல்விகளை சந்தித்தேன், வெற்றிகளை சந்திச்சிருக்கிறேன். அதனால் இது என்னுடைய தனிப்பட்ட விருப்பம். என்ன என்னை நம்பி நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நான் தகவல் உரிமை சட்டத்திலையும் கேட்டு எனக்கு தெரிந்த என்னுடைய அறிவுக்குட்பட்ட தகவல்களை நான் கொடுத்துட்டு வரேன், சரிங்களா? என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற நண்பர்கள் அனைவருக்கும் நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு இதுன்னா க கருத்து வேறுபாடு இருக்க தான் செய்யும். என்னைய வந்து வீடியோ போடணும்னு யாரும் தயவு செஞ்சு சொல்லாதீங்க. அது உங்களுக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. நன்றி.